Hi, welcome back to our channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பஜாஜிலேருந்து இப்போ புதுசாக லான்ச் பண்ணியிருக்கக்கூடிய கோகோ அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு வண்டி தான். இந்த வண்டி பொறுத்தவரையில் இப்போ லேட்டஸ்ட்டாக லான்ச் பண்ணது. அதாவது கோகோவில் ரெண்டு வேரியன்ட்ஸ் இருக்குது, P5009, P5012ன்னு. 9 12ன்னு சொல்லக்கூடிய என்னென்னா, இது வந்து பேட்டரியோட கெப்பாசிட்டியை குறைக்கிறதுக்காக சொல்லியிருக்காங்க. 9 வந்து 9 கிலோ வாட் ஹவர் பேட்டரியும், 12ங்கிறது 12 கிலோ வாட் பேட்டரியும் கொடுத்துருக்காங்க. முக்கியமாக வந்து இது ரெண்டுமே பேசஞ்சர் டைப்பு வண்டி தான். கூடிய சீக்கிரமாக கார்கோய்க்கும் இன்ட்ரடியூஸ் பண்ண போகிறாங்க. பேட்ரி கெப்பாசிட்டி வந்து நல்ல பக்காவான ஒரு இதில் தான் கொடுத்துருக்காங்க. ஸோ கிலோமீட்டர் ரேஞ்சுமே வந்து நல்லா இருக்குது. இது வந்து ஒரு கஸ்டமர் ஃப்ரெண்ட்லி ப்ராடக்டாக தான் இந்த இ ஆட்டோவை பஜாஜ் லான்ச் பண்ணியிருக்காங்க. இதுக்கு முன்னால் இ டெக்குன்னு சொல்லக்கூடிய மாடல் லான்ச் பண்ணியிருந்தாங்க. இப்போ வந்து இந்த கோகோன்ற பிராண்டு தான் புதுசாக வந்து லான்ச் பண்ணியிருக்காங்க. இது வந்து 251 கிலோமீட்டர் போகிற மாதிரி ரேஞ்சு கொடுத்துருக்காங்க. முக்கியமாக இதோட பேட்ரி வந்து பார்த்தோம்னா 7.7 பிஹெச்பியை உருவாக்க மாதிரி பவர் கொடுக்குது மோட்டாருக்கு. முக்கியமாக வந்து 36 நியூட்டன் மீட்டரை கொடுக்குது. இந்த வண்டியில் பொறுத்தவரையில் கிரவுண்ட் கிளியரன்ஸும் பக்காவாக இருக்குது. 180 எம்எம் வரைக்கும் கொடுத்துருக்காங்க. இந்த வண்டியில் டாப் ஸ்பீடுன்னு போகிறதுனா 50 கிலோமீட்டருக்கு ஹவரில் போனால் நமக்கு பேட்டரியோட சார்ஜ் நல்ல மைலேஜ் கொடுக்க மாதிரி அமையும். கிரேடபிலிட்டியை பொறுத்தவரையில் 27.8ன்னு சொல்லியிருக்காங்க. வின் ஸ்க்ரீன் பக்காவாக இருக்குது, பெருசாகவே இருக்குது. க்ரீன் கலர் இது தான் கொடுத்துருக்காங்க நம்பர் பிளேட்டுக்குள்ளே பேட்சிங் எல்லாமே. இதில் வந்து நமக்கு ரீஜெனரேட்டிவ் பிரேக்கிங் மூலமாக வந்து பவர் இது கிடைக்கிது. பேட்டரி சார்ஜ் ஆக மாதிரி அமைப்பு தான் கொடுத்துருக்காங்க. நல்ல பக்காவான ஷாக் அப்சார்பர் கொடுத்துருக்காங்க. ஸ்பேசியஸ் சீட்டு கொடுத்துருக்காங்க. இது வந்து கம்ஃபர்ட் அதிகரிக்குது மேலும் மேலும். நல்ல ஈஸியான ஜேர்னியாக இருக்கும் ட்ராவலர் போகும்போது. அந்த மாதிரி தான் வந்து பஜாஜ் டிசைன் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லை, பேசஞ்சர் உட்காரக்கூடிய இடத்துலேருந்து பார்த்தோன்னா விசிபிலிட்டிக்காக ஒரு ரியரில் ஒரு விண்டோ போனில் ஒரு அமைப்பை கொடுத்துருக்காங்க. ஸோ அது ஒரு டிரான்ஸ்பரண்ட்டு விண்டோ மாடலில் இருக்குது. அது வழியாக நம்ம பார்த்துக்கலாம் வெளியில். ஸோ டோர்ஸுமே கொடுத்துருக்காங்க. வண்டி சேஃப்டிக்கு பிரச்சனை கிடையாது. எல்லா விதத்துலேயும் ரொம்ப ரொம்ப சேஃப்டியாக தான் பண்ணியிருக்காங்க வண்டி. மற்றபடி பார்த்துட்டோன்னா 2 speed automatic gear box வந்துடுது. ஸோ இது வந்து டிஜிட்டல் எல்சிடி இன்ஸ்ட்ருமெண்ட் கிளஸ்டர் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கொடுத்துருக்காங்க. யூஎஸ்பி டைப்பு ஏ போர்ட்டு கொடுத்துருக்காங்க சார்ஜிங் பண்ண மாதிரி. அதே மாதிரி auto hazard and anti roll detection ஃபீச்சர்னு சொல்லி ஒன்று கொடுத்துருக்காங்க. அது வந்து வண்டி ஸ்டெபிலிட்டி ஏதாவது தடுமாற்றத்தில் இருக்க மாதிரி இருந்துன்னா உடனே நமக்கு அலாரம் அடிச்சிடும். ஸோ வண்டி வந்து ஸ்டேபிளாக போகிற மாதிரி நம்ம மாற்றிக்கலாம். எல்இடி லைட்ஸ் இருக்குது. ஹில் ஹோல்ட் அசிஸ்ட் இருக்குது. ஹில் ஹோல்ட் அசிஸ்ட்னு சொல்லும்போது வண்டி சரிவான இடத்துல இருந்துட்டு மேலே போகும்போது கீழே பின்னால் வராத மாதிரி ஒரு அமைப்பை கொடுத்துருப்பாங்க. அதுதான் ஹில் ஹோல்ட் அசிஸ்ட்னு சொல்லக்கூடியது. அது மட்டும் இல்லை, பேட்டரிக்கு 5 வருஷம் வாரண்டியும் கொடுக்காங்க. 80% சார்ஜ் வந்து 4.5 மணி நேரத்தில் ஆகும்னு சொல்லியிருக்காங்க. இது ஆன்போர்டு சார்ஜர் இருக்கனால எப்போ வேணாலும் எங்கே வேணாலும் நம்ம ரோட் சைட்லேயே நிறுத்தி சார்ஜ் போடுற மாதிரி அமைப்பு தான் கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லை, 16 ஆம்ஸ் சாக்கெட் நம்ம வீட்டிலலாம் இருக்கக்கூடிய அந்த ப்ளக்லேயே வந்து சார்ஜ் பண்ண மாதிரி தான் அமைப்பு கொடுத்துருக்காங்க. ஸ்பேசியஸ் டிசைன் இருக்குது, சுப்பீரியர் கம்ஃபர்ட் இருக்குது, ஹையர் லோடு கெப்பாசிட்டி இருக்குது, மல்டிபிள் டிரைவ் மோடு கொடுத்துருக்காங்க. Eco mode, power mode, climb mode, அதாவது மேலே ஏறுற மாதிரி. அப்புறம் பார்த்துக்கிட்டோன்னா நமக்கு மெயினான விஷயங்கள் நிறைய கொடுத்துருக்காங்க. இந்த ரியர் பார்க்கிங் அசிஸ்ட் பண்ண மாதிரி மோடு, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே பக்காவாக கொடுத்துருக்காங்க. ஸோ அதனால் நல்ல பேட்டரிக்கு கெப்பாசிட்டி, மைலேஜ் எல்லாமே கொடுக்க மாதிரி இருக்குது. ஸோ 254 கிலோமீட்டர் போகிற மாதிரி இந்த வண்டியை டிசைன் பண்ணியிருக்காங்க. பேட்டரியோட கெப்பாசிட்டியை பொறுத்து தான் இந்த வண்டி நமக்கு ட்ராவல் பண்ண மாதிரி அமையும். அது மட்டும் இல்லை, ரோல் ஓவர் டிடெக்ஷன் சொல்லியாச்சுன்னா ஸ்மார்ட் சேஃப்டி டெக்னாலஜியை கொடுத்துருக்காங்க. அது வந்து நமக்கு முக்கியமாக வந்து வெஹிக்கிள் ஸ்டெபிலிட்டிக்காக கொடுத்துருக்காங்க. அதோட ஹெவி டியூட்டி சிவி ஷாஃப்ட் எல்லாமே கொடுத்துருக்காங்க. வண்டி வந்து ஒரு பக்காவான வண்டினே சொல்லலாம். இந்தியன் ரோடுக்கு ஏற்ற மாதிரி பக்காவாக பஜாஜ் டிசைன் பண்ணியிருக்காங்க. பஜாஜ் வந்து ஏற்கனவே இதில் வந்து ஆட்டோ செக்மெண்ட்டில் வந்து லீடர்னு சொல்லலாம். அந்த வகையில் இந்த வண்டியுமே பக்காவாக பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த வண்டியும் தரமான ஒரு தயாரிப்புன்னு சொல்லலாம். அதனால் இந்த வண்டி நல்ல மைலேஜ் மற்றும் மார்க்கெட்டில் நல்ல ஒரு இடத்த பிடிக்கும். அது மட்டும் இல்லை, மெயின்டெனன்ஸும் ரொம்ப கம்மி தான். ஏன்னா இந்தியா பூரா எல்லா இடத்துலையுமே நமக்கு பஜாஜ் டீலர் இருக்குது. பஜாஜ் டீலர் இருக்கனால ஈஸியாக இது பண்ணலாம். அது மட்டும் இல்லை, மேரா பஜாஜ்னு சொல்லி ஒரு ஆப்பு கொடுத்துருக்காங்க. அந்த ஆப்லேயே நம்ம வந்து எல்லாமே செக் பண்ணிக்கலாம். ஸோ எங்கே இந்த இதுக்குள்ளே சர்வீஸ் சென்டர் இருக்குது, சார்ஜிங் ஸ்டேஷன் பக்கத்தில் எங்கே இருக்குது, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே நம்ம பார்க்க மாதிரி இருக்கும். ஸோ டிரைவருக்கு ஈஸியாகவே இருக்கும். அது வந்து சாதா பெட்ரோல் டீசல் வண்டிகளை ரன் பண்ணதை விடவும் ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஏன்னா இது வந்து ரொம்ப எக்கனாமிக்கலான ஒரு வண்டி, பொல்யூஷன் ஃப்ரீயான வண்டி. வீட்டில் ஈஸியாக சார்ஜ் போடலாம். ரோட் சைடில் போகும்போது டீ குடிக்க உட்காந்துருக்கும் போது இந்த மாதிரி கேப்பில் கூட நம்ம சார்ஜ் போடுற மாதிரி அமைப்பு கொடுத்துருக்காங்க. இதுக்குன்னு ஸ்பெஷல் ஃபீச்சர்ஸ் எதுவுமே தேவை கிடையாது. ரோட் சைடில் வண்டி பார்க் பண்ண மாதிரி கொஞ்சம் இடம் இருந்தால் போதும், நம்ம அந்த வண்டியை சார்ஜ் பண்ணிடலாம். இந்த வண்டியோட ப்ரைஸ்ன்னு பார்த்தோம்னா 3.25 லட்சத்தில் தொடங்குது. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.